என் சிறுமையை கண்ணோக்கி பார்த்தவர் நீர், என் எளிமையில் கை தூக்க வந்தவர் நீர். துரத்தப்பட்ட என்னை மீண்டும் சேர்த்து கொண்டீர், ஒதுக்கப்பட்ட என்னை பெரிய ஜாதியாய் மாற்றினீர். ஓ பீலஹாய் ரோயி, என்னை காண்கின்ற தேவன் நீர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 9 இறை வார்த்தை 18. வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை, எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ஒருவேளை ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, என்னுடைய பிரச்சனை இன்றைக்கு பெரிதாக இருக்கின்றது, வெளியில் சொல்ல முடியாதபடி எனக்குள் அழுது புலம்புகின்றேன், என்னுடைய துக்கத்தை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை, நபர்கள் எனக்கு எதிர்மறையாக பல காரியங்கள் செய்து கொண்டிருக்கின்றனர், இறைவன் என்னை மறந்து விட்டாரோ, அவர் மீது நான் வைத்த நம்பிக்கை எங்கு போனது, எனக்காக இறைவன் செயல்பட மாட்டாரோ என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான் இது. என்றைக்குமே நீங்கள் இறை சமூகத்தில் மறக்கப்படுவதில்லை, மறைக்கப்படுவதும் இல்லை. தேவன் ஒரு நாளும் நம்மை மறவாதவராக இருக்கின்றார். நீங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. கண்ணீரோடு விதைக்கின்ற ஒவ்வொருவனுமே கெம்பீரமாய் அறுவடை செய்வான் என்ற வார்த்தை சொல்லுகின்றது. இன்றைக்கு துக்க நிலையில் நீங்கள் இருந்தாலும் இறைவன் உங்களை மறக்கவில்லை. நீங்கள் இறைவன் மீது வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. இறைவன் உங்கள் பட்சமாயிருந்து உங்களுக்காக செயலாற்றுவார். இறைவனை மட்டும் நம்பி தொடர்ந்து பயணிப்போம். ஆமேன். God bless you.